Sathyajothi films பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் வெற்றி நடை போடுகிறது உலகமெங்கும். பொங்கலோ பொங்கல், தி சென்னை சில்க்ஸின் happy Pongal. Let the celebrations begin.
Hotel ரூமில் இருந்த காதல் ஜோடி திடுதிப்பென நுழைந்த ஆறு பேர். வெளியான அதிர்ச்சி வீடியோ. பெண் கொடுத்த பகீர் வாக்குமூலம். கர்நாடகாவில் அதிர்ச்சி சம்பவம். கர்நாடக மாநிலம் ஹாவேரி மாவட்டத்தில் உள்ளது ஹனக்கல் நகர். இப்பகுதியில் புகழ்பெற்ற தனியார் லாட்ஜ் ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த லாட்ஜின் அறையில் இருபத்தாறு வயது பெண் ஒருவரும் ஆண் ஒருவரும் ஜோடியாக கடந்த எட்டாம் தேதி தங்கியுள்ளனர். இவர்கள் மதம் மாறிய ஜோடி என சொல்லப்படுகிறது. இருவரும் அறையெடுத்து தங்கும்போது ரிசப்ஷனில் இருந்த இளைஞர்கள் சிலர் இவர்களை நோட்டமிட்டு ஒரு கும்பலுக்கு தகவல் கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. இதை அடுத்து அந்த ஜோடி தங்கியிருந்த அறைக்கு சென்ற அந்த இளைஞர்கள் சிலர், லாட்ஜ் ஊழியர்கள் வந்துள்ளோம், தண்ணீர் வரவில்லையாமே, சரி செய்ய உள்ளே வர வேண்டும் என அறையின் கதவை தட்டியுள்ளனர். அப்போது உள்ளே இருந்தவர்கள் தண்ணீர் சரியாதான் வருதே என உள்ளிருந்து கொண்டே சொல்ல, வெளியே இருந்த இளைஞர்கள் மீண்டும் மீண்டும் கதவை வேகமாக தட்டியுள்ளனர். இதை அடுத்து ஏதோ அவசரம் என உள்ளே இருந்தவர்கள் கதவை திறக்க வெளியே நின்று கொண்டிருந்த இளைஞர்கள் திடுதிப்பென்று அறையின் உள்ளே நுழைந்து இருவரையும் பிடித்து சரமாரியாக தாக்க ஆரம்பித்துள்ளனர். இதை சற்றும் எதிர்பாராத உள்ளே இருந்தவர்கள் கத்தி கூச்சலிட்டுள்ளனர். இதையடுத்து இருவரையும் லாட்ஜிலிருந்து தர தரவென வெளியே இழுத்து வந்து கடுமையாக தாக்கியுள்ளனர். அப்போது பேசிய தாக்குதல் நடத்திய இளைஞர்கள், நம் மதத்தைச் சேர்ந்த பெண் வேற்று மதத்தைச் சேர்ந்த நபருடன் தங்குவதா என சொல்லி தாக்கியதாக சொல்லப்படுகிறது. மேலும் அந்த பெண்ணையும் உடனிருந்த நபரையும் தங்கள் பைக்கில் ஏற்றிக்கொண்டு ஆளில்லா இடத்திற்கு அழைத்துச் சென்று அங்கு வைத்தும் தாக்குதல் நடத்தியுள்ளனர். மேலும் அந்த ஆறு பேர் கொண்ட கும்பல் அந்த பெண்ணிடம் பாலியல் சீண்டலிலும் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து அந்த கும்பல் தேசிய நெடுஞ்சாலை ஓரம் அழைத்து வந்து ஷிரா பகுதிக்கு செல்லும் பேருந்தில் அந்த பெண்ணை ஏற்றி அனுப்பிவிட்டு தப்பியதாக சொல்லப்படுகிறது. மேலும் இது தொடர்பாக வெளியே சொன்னால் கொலை செய்து விடுவோம் என மிரட்டியதாகவும் சொல்லப்படுகிறது. இந்நிலையில் தனது சொந்த ஊருக்கு சென்ற பெண் குடும்பத்தினரிடம் நடந்த கொடுமையை பற்றி கூறி அழுதுள்ளார். அதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த குடும்பத்தினர் உடனே காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை அளித்துள்ளனர். இதற்கிடையில் லாட்ஜில் தங்கியிருந்த இருவேறு மதத்தைச் சேர்ந்த ஜோடி மீது தாக்குதல் நடத்திய அந்த கும்பல் நடந்ததை வீடியோவாக எடுத்துள்ளனர். அந்த வீடியோ சமூக வலைத்தளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இதை அடுத்து தாக்குதலுக்கு உள்ளான பெண் காவல் நிலையத்தில் அளித்த புகாரில், சிர்சியிலிருந்து வந்த நான் அந்த ஹோட்டலுக்கு பிற்பகல் ஒரு மணிக்கு வந்தேன். அங்கு அறையில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தேன். அப்போது திடீரென வந்து கதவை தட்டிய ஆறு பேர் கொண்ட கும்பல் என்னை அடித்து அறையிலிருந்து வெளியே இழுத்து வந்து பைக்கில் கூட்டிச் சென்றனர். அதன் பின்னர் காட்டு பகுதியில் இரண்டு மூன்று இடங்களுக்கு அழைத்துச் சென்று பாலியல் வன்புணர்வு செய்து அந்தரங்க உறுப்பிலும் கடுமையாக தாக்கினர்.
பின்னர் அங்கிருந்து ஒரு காரில் நகருக்குள் விடுவதற்கு அனுப்பி வைத்தனர். அந்த கார் ஓட்டுநரும் என்னை பாலியல் வன்புணர்வு செய்தார். அதன் பின்னர் சில தூரம் சென்று சாலையில் அப்படியே இறக்கிவிட்டு சென்று விட்டார். அங்கிருந்து நான் பேருந்தில் ஏறி வீடு திரும்பினேன். என்னை கொடூரமாக தாக்கி பாலியல் வன்புணர்வு செய்த ஏழு பேர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மனமுடைந்து கோரிக்கை வைத்துள்ளார். இதையடுத்து வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணையை துவக்கினர். இந்த சம்பவத்தில் தொடர்புடைய மூவரையும் போலீசார் கைது செய்தனர். மற்றவர்களை தொடர்ந்து போலீசார் தேடி வருகின்றனர். இதனை அடுத்து இது குறித்து பேசிய கர்நாடக மாநிலம் ஹாவேரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அன்சு குமார், பாதிக்கப்பட்ட பெண் நீதிமன்றத்தில் நீதிபதி முன்பு வாக்குமூலம் அளித்துள்ளார். அதன்படி இந்த விவகாரத்தில் வன்கொடுமை பிரிவு முன்னூற்று எழுபத்தாறு டி பிரிவை சேர்த்துள்ளோம். இதில் ஏழு பேர் குற்றம் சாட்டப்பட்டுள்ளனர். ஏற்கனவே மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஒருவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். மற்றவர்களை தேடி வருகிறோம். அவர்களது செல்போன்கள் அணைத்து வைக்கப்பட்டுள்ளன. ஆனாலும் அவர்களை பிடித்து விடுவோம். இது தொடர்பாக முழுமையாக விசாரித்து வருகிறோம் என கூறினார். இந்த சம்பவம் கர்நாடகாவில் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.